Kandaiah Gopalasingam Daya, Rathini Gopalasingam இவர்களுடைய 40வது அனிவர்சரி முன்னிட்டு உங்களுக்கு இது தந்திருக்கிறாங்க. சரியா?
சரி.
இப்போ உங்களோட கஷ்ட நிலைமையை கண்டு கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. அவர் வந்து கோபாலசிங்கம் தயா அண்ணா வந்து நிறைய இடத்துல உதவி செஞ்சிருக்கிறாரு. இந்த கடைசி டைமில் எத்தனை ஆள் வந்தீங்க?
ஆறாம் ஆள்.
ஆறாம் ஆளா?
ம்.
உண்மையாவா?
ஓ.
ஓ, இதுக்கு முதல் குறைய வந்தவர் ரெண்டாம் ஆள் மூணாம் ஆளுக்குள்ள பாரவர். இந்த வருஷம் ஆறாம் ஆள்.
உண்மையில் நான் விசாரணை கெட்டிக்கார பிள்ளைன்னு சொன்னால் எத்தனை ஆளுனே தெரியல. அப்போ நீங்கள் டியூஷனுக்கு போகிறதா?
இல்லை, போன் நான் இப்போ போகல.
இது பிள்ளைகிற படிப்புக்கு 10 மாதத்துக்கு.
ம்.
சரியா?
சரி.
10 மாதத்துக்கு இந்த படிப்பு. இந்த இருக்கு அரிசி மூடை இருக்குது தானே?
ஓ.
இந்த இருக்கு அரிசி மூடை தூக்கில. ஓகே, அரிசி மூடை இருக்கட்டுமா? அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் தாஸ். இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் batticaloa மாவட்டத்தில் களுதாவளையில் இந்த இன்ட்ரோ எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்ய போகிறேன். அது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கந்தையா கோபாலசிங்கம் தயா என்கின்ற அண்ணா பிரான்ஸில் இருக்கிறாரு. அவருக்கும் அவருடைய மனைவியாகிய ரதினி கோபாலசிங்கம் 2 பேருக்கும் திருமணமாகி இன்றுடன் 40 ஆண்டுகள் நிறைவடைகின்றது. அதனை முன்னிட்டு அண்ணா வந்து சொல்லியிருந்தார், நான் கொஞ்சம் பணம் அனுப்புகிறேன், யாருக்காவது ஏழை குடும்பத்தை கொடுத்து உதவி செய்யுங்க என்றிருந்தார். அப்போ இன்றைக்கு வந்து ஒரு குடும்பத்தை பார்த்து உதவி செய்ய போகிறோம். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கந்தையா கோபாலசிங்கம் தயா அண்ணா பிரான்ஸ்லேருந்து அவர் தொடர்ந்து என்னோட நிறைய உதவி செஞ்சு கொண்டு வந்துருக்கிறாரு. கடைசி அவர் வீடு கட்டுறதுக்கு கூட, ஒரு ஏழை குடும்பத்தை வீடு கட்டுறதுக்கு கூட 63,000 அனுப்பியிருந்தார். அதே மாதிரி நிறைய நிறைய உதவி செஞ்சுக்கிறாரு. சைக்கிள் பண்ணி கொடுத்துருக்காரு, வீடு கட்டுறதுக்கு முதல்லாம் வீடு கட்டுறதுக்குள்ள பங்களிப்பு செஞ்சிருக்கிறாரு. அப்படி வந்து கனகாலம் அவர் 2-3 வருஷமாக அவர் தொடர்ந்து என்னோட பயணிச்சு கொண்டிருக்கிறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எந்த ஒரு உதவி செய்ய போனாலும் அன்னமிட்ட கை என்ற பாட்டு ஒன்று இருக்குது. அன்னமிட்ட கை என்னை ஆள வந்த கை, ஏதோ ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. அந்த பாட்டு நான் யோசிச்சுன்னா எப்படின்னு சொன்னால், எந்த ஒரு உதவி செய்ய போக்குகளையும் இப்போ நாங்கள் வந்து பணத்தை கொடுக்குறதோட சேர்த்து அன்னம், அதாவது அரிசை கொடுத்தோம்னு சொன்னால் அது வந்து பெரிய ஒரு இதாக இருக்கும். என்ன புண்ணியத்துலேயும் பெரிய புண்ணியமாக இருக்கும். அதை வந்து அவங்க வச்சு சமைச்சு சாப்பிட்றது பெரிய இதாக இருக்கும். அந்த வகையில் வந்து ஒரு மூடை அரிசி வேண்டி கொண்டு மீதி பணத்தையும் அவங்களுக்கு கொண்டு கொடுப்போம். அவங்களோட நிலைமையும் அவங்களோட கதை எப்படி இருக்குது, அவங்களோட ஸ்டோரி எப்படின்றதையும் பார்த்துட்டு அவங்களோட நிலைமையும் நாங்கள் வடிவாக ஆராய்ஞ்சு பார்த்து போட்டு இந்த உதவியை செய்வோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து தயா கோபாலசிங்கம் அண்ணா அவர்களுக்கும் ரதினி கோபாலசிங்கம் அண்ணாக்கும் அக்காவுக்கும், தயா கோபாலசிங்கம் அண்ணாக்கும் ரதினி கோபாலசிங்கம் அக்காவுக்கும் வந்து திருமண பந்தத்தில் இணைந்து இன்றையோட 40வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அவங்க நீடுழி காலம் சந்தோஷமாக சீரும் சிறப்புடனும் பல செல்வங்களை பெற்று சந்தோஷமாக வாழ்வதற்கு இறைவனை வேண்டி நாங்கள் வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய திருக்குறளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 125வது திருக்குறள். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்கின்ற 125வது திருக்குறள். இந்த திருக்குறள் என்ற அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லோருக்கும் நல்லதுதான். எல்லோரிலும் செல்வருக்கே அது ஒரு சிறப்பான ஒரு செல்வமாக அமையும் என்பதுதான் திருக்குறளுடைய அர்த்தம். செல்வருக்கு செருக்கு இல்லாமல் வாழ்வது பெரிய ஒரு செல்வமாக அமையும் என்பதுதான் திருக்குறளுடைய அர்த்தம். வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அது ஒரு விதத்தில் எனக்கு உதவியாக இருக்கும் என்று. வாங்க நாங்கள் வீடியோக்கு போய் அந்த குடும்பத்துக்கு உதவி செய்யலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஐயங்கனி பாரதிபுரத்துக்கு வந்திருக்கிறோம். பாரதிபுரத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த குடும்பத்தை கஷ்டப்படுறாங்கன்றது நான் பக்கத்துல விசாரிச்சு வந்தேன். நான் உண்மையிலே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு தாயும் மகளும் ஒரு ஆம்பளை துணை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லணும். பக்கத்தில் யாருமே உதவிக்கு இல்லை. அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து அன்னாட அனிவர்சரி, திருமண அனிவர்சரி முன்னிட்டு அவங்களுக்கு உதவி செய்துட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். வாங்க அவங்க குடும்பம் பிடிக்கிட்டு பார்ப்போம். இந்த அரிசி மூடையும் வந்து நாங்கள் கொடுத்துட்டு அவங்களுக்கு உதவி செய்வோம். அக்கா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இது உங்களுக்கு கிஃப்டாக கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்த உங்களுக்கு கிஃப்டாக இருப்போம், சரியா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்கம்மா. மைக்குங்க இது வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து எத்தனை மாதம் வேணும் கால் பண்ணுறீங்க?
2 மாதம்.
2 மாதம் கால் பண்ணுறீங்க என்ன?
2 மாதம்.
அப்போ நான் 2 மாதம் வராத காரணம்னு சொன்னால் உங்களை பற்றி நான் விசாரித்தேன்.
ம்.
இந்த இடம்லாம் விசாரிச்சு இப்போ இங்கே வரக்குள்ள போகக்குள்ள உங்களை பற்றி கொஞ்சம் விசாரிக்கிறது சரி போகணும். பெண்டைக்கும் வரக்குள்ள விசாரிச்சு பார்த்தா நீங்கள் தனியாக தான் கஷ்டப்படுறீங்க என்ன?
ம்.
அந்த வீடு வந்து அரசாங்கம் தானே?
ஓ, அரசாங்கம் டிஎஸ் ஆஃபீஸரா?
அரசாங்கம் இருந்தது, டிஎஸ்எஃப் இருந்தவனே.
ஆ.
முதல் இப்படி இந்த சின்ன வீட்டில் இருந்த நீங்கள் சோபா நிறுவனம் தானே?
ஓ, இது சோவா நிறுவனம் ஒன்று தந்தது. ஓ.
ஒருக்கா நாங்கள் வந்து அந்த வீட்டையும் வளவையும் சுற்றி பார்ப்போம். இந்த வளவும் கூட தானே?
ஓ, வளவங்கடை.
வீட்டை பார்க்கலாமா?
ஓ, பார்க்கலாம்.
பார்க்கலாம் தானே? இப்போ பார்த்து போட்டு நம்ம இருந்து சாய்ப்போம் என்ன?
ஆ ஆ சரி.
இருந்து சாய்ச்சா தான் உங்களை பற்றி கொஞ்சம் விளக்கமாக எடுத்து கொள்ளலாம் என்ன?
ஆ. ம்.
நீங்கள் 10ஆம் ஆண்டு படிக்கிறீங்க, சரிம்மா? ஓகே, பார்த்துட்டு வரமா, வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வீடு. வீட்டில் வந்து அரசாங்கத்தால் கட்டி கொடுத்துருக்காங்க, டிஎஸ் ஆஃபீஸால். ஓகே, வீட்டு பிரச்சனை இல்லை, வீடு நல்லா இருக்குது. இது கிச்சன் என்ன?
இங்கே ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. ஓகே, ரூமுக்கு போய் பார்க்குற சில்வர் பெட் ஒன்று நடக்குதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை, டிவிகள் ஒன்றும் இல்லை, ஃபேனும் இல்லை. ஓகே, இப்போ வந்து அந்த இருக்கிறது அந்த வீடு வந்து சோவா நிறுவனம் தான்.
ஓ, சோவா நிறுவனம்.
ஆஹா, அதை உடைச்சி பொடிஞ்சு இருக்கிறீங்கண்ணே.
கோழிக்கூடு.
கோழி கூட ஆக போகிறீங்களா?
ஓ.
ஓ, பயன்படுத்தலாம் தானே இது. ம் சரி, அப்போ கோழி குஞ்செல்லாம் இருக்கிறேன்.
ஓ, கோழி குஞ்சு அஞ்சாறு வாங்கி விட்டுருக்கோம்.
வேண்டி விட்டுருக்கீங்கண்ணே. ம்
கஷ்டத்தால் இப்போ இந்த இதுக்குள்ளே வளர்ப்போம் உண்டு.
ம் ம் ம். என்ன நாட்டுக்கோழி அது?
பாங்குஞ்சு.
பாம்பு குஞ்சு என்ன?
ஓ.
ஆஹா, நல்ல நாட்டுக்கோழி நிற்கிறேனே.
நாட்டுக்கோழி நிக்கி. ஓ.
எத்தனை நிற்கி?
ரெண்டு கோழி.
ரெண்டு தான் நிற்கிறேனே.
ஓ.
Right right right. இது பாம்பு குஞ்சு எத்தனை இருக்குது இதுக்குள்ள?
பாங்குஞ்சு ஆறு நிக்கி.
6 குஞ்சா மாட்டீங்கண்ணே.
ஓ.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து முயற்சியாக நாட்கள் தண்ணிங்க ஒரு இருந்து வேணே.
ம்.
மீண்டும் ஒரு முறை அன்பானவர்களுக்கு வணக்கம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இவங்களோட வீட்டை வந்திருக்கிறேன். ஐயங்கனி பாரதிபுரத்தில் இவங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து 2 பேரும் தான் இருக்கிறாங்க இங்கே. அப்போ 2 பேரும் பயந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்க. சுற்றுவட யாரும் இல்லை, சொந்தக்காரர்கள் ஒருவரும் உதவிக்கும் இல்லை, அப்படி இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து இவங்க வந்து 2 மாதமாக வந்து கால் பண்ணி கொண்டு இருந்தாங்க. 2 மாதம் கால் பண்ணீங்கண்ணே, 2 மாதம் கால் பண்ணீங்க.
ஓ, ரெண்டு.
அப்போ இந்த இவங்கண்டா ஒரு தொழிலும் இல்லை, ஒரு ஆம்பளை துணை இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ உங்களோட குடும்ப விவரத்தில் வந்து 3 பேர் இருக்கிறீங்க. அதில் ஒரு மகனோட ஆள் இருக்கிறாராம்.
ஓ.
அவர் வந்து கொஸ்டல்ல எங்கே விட்டுருக்கீங்க? வந்து எங்கே விட்டுருக்கீங்க?
கோசைக்குள்ள விட்டுருக்கோம். கோசில் வேலை வள.
வேலை வேலை விட்டுருக்கீங்க கோசுக்கு.
ஓ. ஓ.
ஆஹா, எத்தனை வயசு ஆளுக்கு?
அவருக்கு 18 வயசு.
18 வயசுன்னு.
ஓ.
ஓகே, அவர் படிக்கலை,
படித்தவர் 9ஆம் ஆண்டு.
9ஆம் ஆண்டு படிச்சவர்.
ஓ.
ஏன் அது ப்ரோ கஷ்டத்தில் விட்டுட்டீங்களா?
கஷ்டத்தால். ஓ, விட்டேன்.
கஷ்டத்தால் அவரை கோர்ஸ் போட விட்டுருக்கீங்க.
ஓ.
ஓகே, அதனால விஷயம் கோர்ஸ் போட இருந்தால் அவர் எதிர்காலத்தை அமைச்சு விடுவாருன்னு.
ஓ.
அப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமேனே.
ஓ.
ஓகே, இப்போ வந்து உங்களோட பேர் என்ன?
ரெண்டு பேர் லட்சுமி, அழகையா லட்சுமி.
அழகிய லட்சுமி.
ஓ.
உங்களோட கணவர் எங்க
அவர் இறந்துட்டார்.
இறந்துட்டாரா?
ஓ.
எப்போ இறந்தார்?
இப்போ 2 வருஷம் முடிஞ்சு.
2 வருஷம் முடிஞ்சா? அதை கொஞ்சம் எப்படின்னு சொல்லுங்கள், எப்படி இறந்தவர் என்ன?
அவர் சின்ன நெல்லை வைக்கி 1.5 வயசுல இருக்க விட்டுட்டு போனவர்.
இவருக்கு 1.5 வருஷத்துக்கு கூட வீட்டுக்கு போனவரா?
ஓ, விட்டுட்டு போன 15 வயசு.
இப்போ தங்கச்சி எத்தனை வயசு இப்போ? 15 வயசா? ஆ.
அது வரைக்கும் நான் தான் அவங்கள பார்த்தேன்.
ம். உண்மையில் கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த பிள்ளையை படிப்பிக்கிறதுக்காக வேண்டி இவங்க கஷ்டப்படுறாங்க. பிள்ளை வந்து நல்லா கெட்டித்தனமாக படிக்கக்கூடிய ஆள். விசாரிச்ச மாதிரி என்னம்மா, எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
10ஆம் ஆண்டு.
10ஆம் ஆண்டு படிக்கிறீங்களா? 10ஆம் ஆண்டு. ஓகே. எந்த ஸ்கூல்?
ஐயங்கனி ஸ்கூல்.
ஐயங்கனி
மட்மட் தமிழ் மகா வித்தியாலயம் ஐயங்கனி.
ஓகே.
இந்த இப்போ வந்து 10ஆம் ஆண்டு படிக்கிறீங்க, கிரேட் 10.
ஓ.
இந்த கடைசி டேமில் எத்தனை ஆள் வந்தீங்க?
ஆறாம்.
ஆறாம் ஆளா?
ம்.
உண்மையாவா?
ஓ.
ஓ, இதுக்கு முதல் குறைய வந்தவ ரெண்டாம் ஆள் மூணாம் ஆளுக்குலாம் பாரவ.
ஆ ஆஹா.
இந்த வருஷம் ஆறாம் ஆள்.
உண்மையில் நான் விசாரணை கெட்டிக்கார பிள்ளைன்னு சொன்னால் எத்தனை ஆளுனே தெரியல. அப்போ நீங்கள் டியூஷனுக்கு போகிறதா?
இல்லை, போனான், இப்போ போகல.
இப்போ போகலையா? ஏன் போகல?
அம்மாவுக்கு கஷ்டம், காசு இல்லை, அதனாடி போகல.
ம் ம் காசு இல்லை அப்படி போகல என்ன அப்படின்னு சொன்னால் இப்போ அம்மா நீங்கள் சொல்லுங்கள் தான், நீங்கள் சொல்லுங்கம்மா. இப்போ பிள்ளைய படிப்பிக்கணும்னு யோசிக்கிறீங்கண்ணே.
ஓ,
இப்போ நீங்கள் என்ன கூப்பிடுறதுக்கான என்னென்ன உதவி கேட்கணும்னு யோசிச்சு என்ன உதவி தேவைன்னு கூப்பிடுனீங்க?
எனக்கு விட்டுட்டு போயலோட இருக்கண்டா ஏதாவது மகளோட இருந்து படிப்பிச்சு இவையும் கொஞ்சம் கிளாஸ்களுக்கு போகிற அளவுக்கு உதவியும் செஞ்சு இவையோட இருக்கிற மாதிரி எனக்கும் ஏதாவது உதவிகளும் செஞ்சு இருந்தால் பெரிய உதவியாக இருக்கும்.
ம் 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 இப்போ நீங்கள் சொல்லுங்கம்மா, இப்போ உங்களோட கஷ்டம், உங்களோட அம்மாவோட கஷ்ட நிலைமை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். உங்களோட வீட்டு நிலைமையை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
எங்களோட அம்மா வேலைக்கு போனவ.
ம்
எங்களோட அவங்களோட அவ வேலைக்கு போகிற அக்காட்ட வேலைக்கு போனவ.
ம்
அவங்களோட வாகனம் உடைஞ்சி அம்மாவுக்கு வேலை இல்லை, கஷ்டம்.
ம்
அதனாடி வீட்டில் இருந்தேன். அதுக்கு பிறகு சாப்பாட்டுக்கு கஷ்டம், ஸ்கூலில் எதுவும் காசு கேட்டால் கஷ்டம்.
ஸ்கூலில் காசு எல்லாம் கொடுக்க கஷ்டம் என்ன?
ஓ.
வசதி கட்டணம் இப்படி டெஸ்ட் பே
ஓ, வசதி கட்டணமும் கொடுக்கல இந்த முறை.
இன்னும் கொடுக்கலையா?
இல்லை.
எவ்வளோ வசதி கட்டணம்?
660 ரூபா.
660 ரூபாண்ணே. 660 ரூபா கொடுக்கறதுக்கு வசதி இல்லைண்ணே. ம் பிறகு
பிறகு கிளாஸுக்கு போகல, வீட்டை தான் இருக்கிறேன்.
ம் ஒரு கிளாஸுக்கு எவ்வளோ கொடுக்கணும்?
ஒரு கிளாஸுக்கு 700 ரூபா மாதம் மாதம் அப்படி.
மாதம் மாதம் மாதமாக ஒரு கிளாஸுக்கு 700 ரூபா. எத்தனை பாடம் உங்களோட இதில் இருக்கு?
இதில் 9 பாடம்.
9 பாடத்துக்கும் போகணுமா?
இல்லை, முக்கியமான 5 பாடத்துக்கு.
ஆ 5 பாடத்துக்கு போகணுமே. அப்போ
நான் ஒரு பாடத்துக்கு தான் போனேன், மேக்ஸுக்கு மட்டும்தான் போனேன்.
மேக்ஸிமம் தான் போகணும் போகணுங்க. இப்போ நீங்கள் டியூஷன் போகணுன்னா எத்தனை பாடத்துக்கு போகணும்?
நான் 2 பாடத்துக்கு போவேன், சயின்ஸுக்கும் மேக்ஸுக்கும்.
மேக்ஸுக்கு வேணே.
மற்றதெல்லாம் இங்கிலீஷ்லாம் பரவாயில்ல, ஸ்கூலில் டீச்சர் நல்லா தான் படித்து தருவாங்க.
இங்கிலீஷ் எல்லாம் ஓகேயா? சரிங்களா, நல்லா படிப்பிக்க போவாங்க.
ஓ.
உங்களுக்கு மேக்ஸுக்கும் சயின்ஸுக்கும் போகணும் என்ன?
ஓ.
அப்படின்னா உங்களுக்கு 700 ரூபான்னு சொன்னால் 1400 ரூபா வேணும் ஒரு மாதத்துக்கு டியூஷனுக்கு.
ம்.
போக்குவரத்து சைக்கிள்லாம் இருக்கா?
இல்லை, நடந்து தான் போனேன்.
நடந்தா போகிறோம் நீங்கள் அப்படின்னு சொன்னால் ஓகே. இப்போ உங்களை வந்து மாதம் டியூஷனுக்கு வந்து 1400 ரூபா, ஒரு 1500 ரூபா இருந்தால் சரி என்ன? 1500 ரூபா நீங்கள் போக்குவரத்து சில ஒரு 500 2000 இருந்தால் போதுமே. அப்போ வந்து உங்களுக்கு நான் 10 மாதத்துக்குரிய காசு தரேன் இப்போ, சரியா? 10 மாதத்துக்கு நீங்கள் டியூஷன் போங்க, விளங்குதா? 20,000 ரூபா தரேன். 1 2 3 1 2 3 4, 2, 3, 4, 5, 10, 15, 20. அந்த அரிசி மூட்டை எடுத்து வாங்க. இந்தாங்க. இது பிள்ளைகிற படிப்புக்கு 10 மாதத்துக்கு.
ம்.
சரியா?
சரி.
10 மாதத்துக்கு இந்த படிப்பு. இந்த அரிசி அரிசி மூட்டை இருக்குது தானே?
ஓ.
வாங்க. இந்த அரிசி மூடை தூக்கில. ஓகே, அரிசி மூட்டை இருக்கட்டுமா? அரிசி மூடை வந்து உங்களுக்கு இப்போ 2 பேருக்கும் எத்தனை மாதத்துக்கு பாவிக்கலாம்?
ஒரு மாசத்துக்கு கிட்ட.
ஒரு மாதத்துக்கு என்ன?
ஓ.
ஒரு மாதத்துக்கு இதை பயன்படுத்துங்க. பிள்ளைகள் படிப்பு தான் முக்கியம். என்ன அரிசி இருக்குது, அதாவது சின்ன என்னென்ன தொழில் செஞ்சு சாப்பிடுங்க.
ஓ.
என்ன நான் முடிஞ்சது செஞ்சுருக்கேன், பெஸ்ட்டுக்கு செஞ்சுருக்கேன். இது வந்து யார் தந்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோபாலசிங்கம் தயா அண்ணா அவருடைய 40வது அனிவர்சரி. கோபாலசிங்கம் தயா அண்ணா அவருடைய 40வது திருமண அனிவர்சரியை முன்னிட்டு வந்து கந்தையா கோபாலசிங்கம் தயா, ரதினி கோபாலசிங்கம், கந்தையா கோபாலசிங்கம் தயா, ரதினி கோபாலசிங்கம் இவர்களுடைய 40வது அனிவர்சரியை முன்னிட்டு அவங்க வந்து இந்த 25,000 பணம் அனுப்பியிருந்தாங்க. அதில் அரிசி மூடை ஒன்றும் 20,000 காசு தந்திருக்கேன். சரியா?
சரி.
அப்போ இன்றைய தினம் 31 ஆகஸ்ட் 2024ஆம் ஆண்டு 40வது அனிவர்சரியை முன்னிட்டு உங்களுக்கு இது தந்திருக்கிறாங்க. சரியா?
சரி.
இப்போ உங்களோட கஷ்ட நிலைமையை கண்டு கஷ்டப்பட்டாக்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. அவர் வந்து கோபாலசிங்கம் தயா அண்ணா வந்து நிறைய இடத்துல உதவி செஞ்சிருக்கிறாரு. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு கூட 62,000 அனுப்பிட்டாரு. அதுக்கு முதல்ல வந்து நிறைய இடத்துல உதவி செஞ்சிருக்கிறாரு. அப்போ தயானாவுக்கு தெரியும் என்னோட நிறைய உதவி செஞ்சு கொண்டிருக்காரு. பார்க்குறாங்களும் தெரியும், நிறைய இடத்துல உதவி செஞ்சுருக்கிறாரு. அதே போல் உங்களுக்கு வந்து இந்த 40வது அனிவர்சரி முன்னிட்டு இந்த உதவி செஞ்சிருக்கிறாரு. அப்போ நீங்கள் தயானாக்கு என்ன சொல்ல போகிறீங்க? உங்களோட திருமண நாளை முன்னிட்டு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
திருமண நாள் வாழ்த்துக்களையும் சொல்லி எனக்கும் நிறைய கஷ்டத்தில் இருந்த எனக்கும் இவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்காரு, பெரிய நன்றி தெரிவித்துக்கொள்கிறேன்.
ம், நன்றி தெரிவிச்சுக்கோங்க. ம், ஓகே. அம்மா என்ன சொல்லுறீங்க? நீங்கள் சொல்லுங்கள்.
ஹாப்பி அனிவர்சரி சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லி நன்றி சொல்லி.
ம், நன்றி சொல்கிறீங்க என்ன? ஓகே.
இது செஞ்சதுக்கு பெரிய உதவி, கடவுளை அவர் ஆசீர்வதிக்கணும்னு என்று நாங்களும் கடவுள்கிட்ட கேட்குறோம்.
ம், ஆசீர்வதிக்கணும். ம்
நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டிருந்தோம் நாங்கள். அப்போ எங்களை வந்து கடப்பில் பார்த்துட்டு கூடி போயிருந்தவங்க, நீங்கள் வேதக்காரக்கலான்னு எடுத்து போனவங்க.
ம்
ஆனால் இப்போ உங்களை கடவுள் தான் எங்களுக்கு கொண்டு தந்த அண்டு இப்போ எவ்வளோ பேர்கிட்ட உதவி கேட்டும் செய்யலை.
ம் ம்
ஆனால் உங்கள்கிட்ட இப்படி உதவி கேட்டு 2 மாதம், ஆனால் இப்போ வந்து செஞ்சிருக்கீங்கன்னா அது கடவுள் கொண்டு வந்தேன்.
ம், கடவுள் தான் ஒன்று சேர்த்தேனே.
ஓ.
ம். நீங்கள் கிறிஸ்டியனா இல்லைண்ணே? ம்.
ஆனால் இப்போ எனக்கு இந்த உதவி செஞ்ச அண்ணனுக்கும் உங்களுக்கும் எனக்கு கடவுள் நல்லது செய்யணும். மற்றது நீங்கள் செஞ்சது பெரிய உதவி. நன்றி. சரி, உங்களுக்கு நன்றி சொல்கிறேன்.
இப்போ இந்த பணத்தை கொண்டு நீங்கள் வந்து உண்மையில் பிள்ளைய டியூஷனுக்கு வந்து நீங்கள் பார்க்குறீங்களா இல்லை உங்களோட அண்டண்டு சாப்பாடு பார்க்குறீங்களா தெரியாது எனக்கு. பிள்ளைய அனுப்புங்க சரியா? இப்போ 20,000 இருக்குது தானே, பிள்ளையும் அனுப்புங்க. உங்களுக்கு சமைக்கிறதுக்கு சாப்பாடும் வேண்டுங்க சரியா? பார்க்கின்றவரோட யாராவது உதவி செய்வாங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளை படிப்புக்கு பொறுப்பெடுப்பாங்கன்னு சொன்னால் அதை வந்து படிப்புக்கு பயன்படுத்துவோம் சரியா?
ஆ சரி.
இப்போதைக்கு இதை பயன்படுத்துங்க. இப்போ இவங்களை தொடர்ந்து உங்களுக்கு யாராவது உதவி செய்ய முடியும் வந்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேல இந்த நம்பர் விழும் பார்த்தீங்கன்னா அந்த நம்பரோட தொடர்பு கொள்ளுங்க. அதோட பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போனால் 0779529231 என்ற நம்பரோட தொடர்பு கொள்ளுங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது உதவி செய்கிறதுக்கு முன்பாங்கன்னு சொல்லி அப்போ நாங்கள் விடைபெறுறோம்.